எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். துர்கா ஸ்டாலின் அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை. பொதுவாக ராஜகிரகமான சூரியனுக்கு அருகில் மற்ற கிரகங்கள் செல்லும் போது அந்த கிரகங்களின் தனித்தன்மையை சூரியன் உள்வாங்கிக் கொண்டு சூரியன் மூலமாகவே அக்கிரகங்களின் பலன்கள் சூரியனின் தசாபுத்தி காலங்களில் நாம் அனுபவிக்க முடியும். அதே போன்று துர்கா ஸ்டாலின் அவர்களை சுற்றி முத்துவேல் கருணாநிதி அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் போன்ற சூரியன்கள் மத்தியில் துர்கா அம்மையாரின் தனித்துவமான குண அமைப்புகள் மற்றும் துர்கா அம்மையாரின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் பலருக்கு தெரியாமலும் வாய்ப்புகள் கிடைக்காமலும் போனது. எனவேதான் துர்கா அம்மையாரின் பிறந்த எண்ணை கொண்டு அவருடைய குண நலன்கள் மற்றும் வாழ்க்கை அமைப்புகளை எண் கணிதம் மூலமாக கணித்து சுருக்கமாக பதிவு செய்துள்ளேன். துர்கா அம்மையாரின் உண்மையான பிறந்தநாள் விவரங்களை தெரிந்து கொள்ள பல வகையில் தேடுதல் முயற்சியில் ஈடுபட்ட போது குழப்பமும் ஏமாற்றமும் அடைந்தேன். பிறகு துர்கா அம்மையாரின் தொலைக்காட்சி மற்றும் யூடியூப் நிகழ்ச்சிகளை பார்த்தும் கேட்டும் பதிமூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது என்ற தேதியில்தான் துர்கா அம்மையார் பிறந்திருக்க வேண்டும் என்பதால் இந்த எண்களின் மூலமாக துர்கா அம்மையாரின் குணம் மற்றும் வாழ்க்கை அமைப்புகளை சுருக்கமாக பதிவு செய்துள்ளேன். துர்கா அம்மையாரின் பிறந்த எண் பதிமூணு மற்றும் விதி எண் விதி எண் முப்பத்தி ஒன்று என்ற எண்களின் அடிப்படையில் துர்கா அம்மையார் தன்னுடைய படைப்புகள், நிறுவனம், சமூக அமைப்புகள் மற்றும் தான் சார்ந்த நெருங்கிய உறவுகளை சிறந்த முறையில் பேணி காப்பவராகவும் அவர்களை வழிநடத்தி செல்வதில் வல்லவராகவும் தனித்திறமையோடும் செயல்படுவார். துர்கா அம்மையார் தன்னுடைய வெற்றிக்காக கவனமாகவும் கடினமாகவும் உழைத்து தன்னுடைய இலக்கை அடைந்தவராக இருப்பார். மேலும் துர்கா அம்மையாரின் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை அடிக்கடி சந்தித்து கொண்டே இருந்தாலும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு முன்னேற்றத்திற்கான தனது இலக்காக நோக்கிய பாதையில் மனம் தளராமல் சென்று கொண்டே இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் எந்த ஒரு காரியத்திலும் முழு ஈடுபாட்டுடனும் பொறுப்புடனும் செயல்படும் தன்மை கொண்டவராகவும் சோம்பேறித்தனம் என்பதன் அர்த்தம் தெரியாதவராக மிகவும் சுறுசுறுப்புடன் ஏதாவது ஒரு காரியத்தில் மும்முரமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் எந்த ஒரு காரியத்தையும் ஒழுங்காக செய்ய வேண்டும் என்ற கொள்கையால் நன்கு திட்டமிடுதல், பட்டியல் தயார் செய்தல் போன்ற படிநிலைகளை பின்பற்றும் குண அமைப்புகளை கொண்டவராக இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் எதையும் உணர்ச்சி வசப்படாமலும் யதார்த்தமாகவும் நடைமுறை சிந்தனைகளோடும் தர்க்க ரீதியாகவும் முடிவெடுப்பார். மேலும் துர்கா அம்மையார் உறவுகளிலும் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளுக்கும் முழு விசுவாசமாகவும் நம்பகத்தன்மையுடன் இருப்பதோடு துர்கா அம்மையாரை நம்பி கொடுக்கும் பொறுப்புகளை தன் உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றி கொடுக்கும் தீவிர விசுவாச குணம் கொண்டவராகவே பிறந்திருக்கிறார். மேலும் துர்கா அம்மையார் மிகவும் நேர்மையான மற்றும் உண்மையானவராகவே இருப்பார். பிறர் இவரிடம் பொய் பேசினால் தாங்கிக் கொள்ள முடியாத மனவேதனையில் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு பின்னர் தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு ஆறுதலாக இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் தன்னுடைய நெருங்கிய உறவுகளை தவிர மற்றவர்களிடம் நெருங்கி பழக ஆர்வம் இல்லாதவராகவும் துர்கா அம்மையார் உண்மையான மற்றும் விசுவாசமான உறவுகள் மற்றும் நண்பர்களிடம் மட்டுமே பழகும் தன்மை கொண்டவராக இருக்கிறார். மேலும் துர்கா அம்மையார் சிறு வயது முதலே மிகவும் ஒழுக்கமான பொறுப்புணர்வு மிக்க குழந்தையாகவும் பெற்றோர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவராகவே இருப்பார். படிக்கும் பருவத்தில் கல்வி அல்லது தனிப்பட்ட வளர்ச்சியில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் தன்னுடைய விடாமுயற்சியால் சோதனைகளை கடந்து சாதனைகள் புரிந்தவராகவே இருந்திருப்பார். மேலும் துர்கா அம்மையார் சிறு வயது முதலே தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை திறம்பட செய்து முடிக்கும் மனப்பக்குவம் மற்றும் மன தைரியம் கொண்டவராகவே இருந்திருப்பார். மேலும் துர்கா அம்மையாரின் நடுத்தர காலங்களில் தான் எடுக்கின்ற காரியங்களில் உறுதியான அடித்தளத்தை அமைத்து தடைகளை தகர்த்தெறிந்து விடாமுயற்சியால் உறுதியான வெற்றிகளை தன்வசப்படுத்திக் கொள்வார். மேலும் துர்கா அம்மையார் இயற்கையாகவே சற்று தாமத மற்றும் உறுதியான வெற்றியை பெரும் வாழ்க்கை அமைப்பை கொண்டவராகவே இருக்கிறார். மேலும் துர்கா அம்மையார் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை வழங்குவதிலும் மிகுந்த அக்கறை கொண்டவராகவும் குடும்பத்தின் பொறுப்புகளை தானே முன்வந்து ஏற்றுக்கொண்டு நிதி ரீதியாகவோ அல்லது உணர்வுபூர்வமாகவோ குடும்பத்திற்கு துணையாக இருப்பார். துர்கா ஸ்டாலின் அவர்கள் நல்ல துணையாகவோ பெற்றோராகவோ மற்றும் பிள்ளையாகவோ தன்னுடைய கடமைகளை செவ்வனே செய்து முடி முடிப்பார். மேலும் துர்கா அம்மையார் குடும்ப உறுப்பினரிடம் ஆழ்ந்த விசுவாசம் மற்றும் அர்ப்பணிப்பும் கொண்டிருப்பார். மேலும் துர்கா அம்மையார் தன்னுடைய துணையுடனும் குழந்தைகளுடனும் ஒரு வலுவான பந்தத்தை உருவாக்குவதோடு குடும்ப உறவுகளை பேணி காப்பதில் வல்லவராகவும் உறுதியானவராகவும் இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை உணர்வுபூர்வமாக அணுகாமல் நடைமுறை சிந்தனைகளோடும் பகுத்தறிவோடும் தீர்த்து வைத்து குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிலைநாட்டுவார். மேலும் துர்கா அம்மையார் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்டுவதால் குடும்ப உறுப்பினர்களுக்கு இவரின் முழுமையான அன்பு புரியாமல் போனாலும் தன்னுடைய செயல்கள் மூலமாக அன்பை வெளிக்காட்டி விடுவார். மேலும் துர்கா அம்மையார் கலை, இசை, எழுத்து, ஓவியம் மற்றும் நடனம் போன்றவைகளில் அதிக ஆர்வம் கொண்டவராகவும் தான் சார்ந்த கலைகளில் நுணுக்கங்களையும் முழுமையான தேர்ச்சிகளையும் பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் தன்னுடைய கலைத்திறமையை புகழுக்காக அல்லாமல் படைப்புகளின் தரம் மற்றும் கட்டமைப்பிற்காக உலகில் ஒரு வலுவான மற்றும் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் வல்லமை கொண்டவராகவே இருப்பார். மேலும் துர்கா அம்மையார் தன்னுடைய கலைத்திறமையை வெளிப்படையாக பிரபலப்படுத்திக் கொள்வதில் மற்றும் காட்சிப்படுத்திக் கொள்வதில் ஆர்வம் இல்லாதவராகவும் தன்னுடைய கலை படைப்புகளை தனிப்பட்ட திருப்திக்காகவோ அல்லது தான் சார்ந்த நெருங்கிய உறவுக்காகவோ உருவாக்கும் குண அமைப்பை கொண்டவராக இருக்கிறார். மேலும் துர்கா அம்மையார் தன்னுடைய முதிர்ந்த பருவத்தில் தன்னுடைய குடும்பத்தினரின் அன்பையும் மரியாதையையும் முழுமையாக பெறுவதோடு தான் உருவாக்கிய பாதுகாப்பான குடும்பச் சூழலில் அமைதியையும் மன நிறைவு மற்றும் மன நிம்மதியோடு தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் முன்னோடியாகவும் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உற்ற துணையாகவும் நாட்டிற்கு பல நல்ல திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்துவதோடு ஒவ்வொரு தனிநபரின் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டும் பெண்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் தேவையான நல உதவிகளை செய்வதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தூண்டுகோலாக இருந்து செயல்பட்டு தமிழக மக்களை கண்ணின் இமைபோல என்றென்றும் தன் சொந்த உறவுகளாக பேணி பாதுகாப்பார். நன்றி, வணக்கம்.